பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை கொண்டாடி மகிழ்ந்த கர்மவீரர் காமராஜர் பிறந்தநாள் கல்வி வளர்ச்சி நாள் விழா. கோவை உடையாம்பாளையம் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் சார்பில் பல்வேறு வகையான சமுதாய பணிகளை தொடர்ந்து பல ஆண்டுகளாக செய்து வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக கர்மவீரர் காமராஜர் பிறந்தநாள் கல்வி வளர்ச்சி நாள் விழா கோவை மாநகராட்சி உப்பிலிபாளையம் நடுநிலைப் பள்ளியில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் M.கௌரிசங்கர் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் பள்ளி தலைமை ஆசிரியர் கருணாகரன் வரவேற்புரையாற்றினார். பள்ளி மாணவ மாணவிகள் பங்கு பெற்ற பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, ஓவியப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசு பொருட்களை கோவை சௌரிபாளையம் கத்தோலிக்க தேவாங்க நலச்சங்க செயலாளர் பாபு.M.கென்னடி வழங்கி சிறப்புரையாற்றினார். கோவை கம்பன் கலைக்கூடத்தின் தலைவரும் கோவை சண்முகப்பிரியா மருத்துவமனையின் தலைமை மருத்துவருமான சுப்பிரமணியன் கலந்து கொண்டு சமூகத்தில் பல்வேறு வகையான சமுதாய பணிகளை தொடர்ந்து செய்து வரும் சமூக பணியாளர்களுக்கு காமராஜர் விருதுகள் வழங்கி சிறப்புரையாற்றினார். காமராஜர் விருதுகளை கோவை மாநகராட்சி உப்பிலிபாளையம் அரசு நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் கருணாகரன், சௌரிபாளையம் மகாகவி பாரதி அம்மன் அடிமை அரசு பொது நூலகத்தின் நூலகர் லட்சுமணசாமி, குரல் சொல்யூஷன்ஸ் நிறுவனர் ராம்குமார், கோவை லட்சிய துளி மக்கள் அமைப்பின் நிறுவனர் தினேஷ்குமார், சமூக சேவகர் பாலசுப்ரமணியம், சமூக சேவகர் ஸ்ரீனிவாசன் உள்ளிட்ட சமூக சேவையாளர்களுக்கு வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. பள்ளி மாணவ மாணவிகள் அனைவருக்கும் நோட்டு புத்தகங்கள், எழுது பொருட்களை ஆடிட்டர் வெண்ணிலா வழங்கி சிறப்பித்தார். லட்சியத்துளி ரஞ்சித் பள்ளி மாணவ மாணவிகள் பங்கு பெற்ற பெற்றோர்கள் அனைவருக்கும் காமராஜர் வாழ்க்கை வரலாற்று புத்தகம், இனிப்பு மற்றும் பிஸ்கட்டுகளை வழங்கி சிறப்பித்தார். பள்ளி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகளுடன் விழா சிறப்பாக நடைபெற்றது. விழா ஏற்பாடுகளை பள்ளி ஆசிரியர் பெருமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர். மேலும் சௌரிபாளையம் புனித பிலோமினாள் ஆரம்ப பள்ளி மாணவ மாணவிகள் அனைவருக்கும் காமராஜ் வாழ்க்கை வரலாற்று புத்தகம், இனிப்பு மற்றும் பிஸ்கெட்டுகள் வழங்கி கொண்டாடப்பட்டது.
முதற்கண் வணக்கம். காமராசர் அவர்கள் 1903ஆம் ஆண்டு ஜூலை 15ஆம் நாள் விருதுநகரில் பிறந்தார். இவரது பெற்றோர் குமாரசாமியும் சிவகாமி அம்மையாரும் ஆவார்.
இவரது பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறார்கள்.
காலா காந்தி என்றால் கருப்பு காந்தி என்று அர்த்தம். காமராஜனால் அறிமுகப்படுத்தப்பட்ட இலவச கல்வி முதன் முதலாக
ராமாயணமும் பாரதியாரின் பாடல்களும் காமராஜருக்கு தினமும் புத்தகம் படிக்கிற பழக்கம் உண்டு.
காமராஜர் the great கல்வி தந்தை and the kingmaker of Tamil Nadu.
வெளிச்சத்தை நோக்கி பயணிப்பதே கல்வி. வார்த்தைகளை புரிய வைப்பது கல்வி. உழவனிடம் கற்பது வேளாண் கல்வி. பெற்றோரிடம் கற்பது வாழ்க்கை கல்வி.
இம்மண்ணை விட்டு சென்றாலும் எங்கள் மனதை விட்டு நீங்கா இடம் பிடித்த ஏழை பங்காளரே வாழ்க வாழ்க. நன்றி, வணக்கம்.
ஏ எங்க ராஜு தங்க ராஜு சிங்க ராஜுடா, நம்ம எல்லாருக்கும் எல்லாம் ஒன்னா காமராஜுடா. ஏ எங்க ராஜு தங்க ராஜு சிங்க ராஜுடா, நம்ம எல்லாருக்கும் எல்லாம் ஒன்னா காமராஜுடா. காமராஜர் அவரு கர்ம வீரர், காமராஜர் அவரு தர்மசீலர்.